ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து போய் பேசிக்கிறாங்க. என்ன என்ன பெரியம்மா சொன்னீங்க, எப்படியோ வந்து அவர் வந்து தடுத்து வந்து நிறுத்திட்டீங்களே, எப்படி வந்து அவர் வந்து நம்பினார், நான் வந்து எங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கேட்டிருப்பாரு, எப்படி வந்து கேட்காம இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நம்ம மல்லி வெண்பாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து எங்கே போகிற, எதுக்காக வந்து நீ வந்து வீட்டை விட்டு வந்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணியை வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து நீ வந்து கோயிலுக்கு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளித்து வச்சுருக்கேன், அதை வந்து நீ வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், ஆனால் நீ வந்து வேலைக்கு போகிறது வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, அப்படி வந்து நீ வந்து என்ன வேலைக்கு தான் வந்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்காச்சும் சொல்லண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்கவும் உடனே இருந்துட்டு நம்ம மல்லி இருந்துட்டு இப்படி தான் வந்து எனக்கு வந்து ஒரு டெலிவரிகளாக வந்து எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, ஒரு நல்ல சம்பளம் தான், நான் வந்து போனேன்னா ஏதோ வந்து அந்த வீட்டுக்கோ எதுக்கோ வந்து ஒரு உபயோகமாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து வேலைக்கு வந்து போகிறாங்க. சரி ஓகே, இதே மாதிரி வந்து டெய்லியும் வந்து ஏதாச்சும் சொல்லி வந்து சமாளிச்சுக்கோங்க பெரியம்மா, இல்லைன்னா வந்து அவர் வந்து என் மேலே வந்து செம கோவம் வந்து ஆகிடுவார், நான் ஏற்கனவே வந்து அந்த ராஜேஸ்வரியோட கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போனதுக்கு செம கோவத்தில் இருக்கார், அவர் வந்து எப்படி சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து தெரில, ஆனால் நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி, அதனால தான் வந்து நான் வந்து வேலைக்கு போனேன், மற்றபடிக்கு வந்து வேலைக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் என்னுடைய மோட்டிவேட் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஓப்பனாக வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து அன்னபூர்ணியாலையும் வந்து ஏற்றுக்க முடியல. நீ வந்து எதுக்காக வந்து வேலைக்கு போகிற, நம்ம மாப்பிள்ளை தான் வந்து வேலைக்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டாருல, உன்னை வந்து வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க நம்ம அன்னபூர்ணியும். அது இல்லாமல் நீ வந்து முக்கியமான விஷயம் மல்லி, நீ வந்து என்ன மாப்பிள்ளையை பற்றி வந்து அபிப்பிராயம் வந்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அவர் வந்து கௌரவமாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு. இந்த சமூகமே வந்து அப்படி தான் வந்து பெண்களை வந்து வேலைக்கு வந்து போகக்கூடாது அப்படின்ற கட்டாயத்தில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இருந்தது. வீட்டோடையே வந்து இருக்கணும், வீட்டில் இருக்கிற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த சமூகம் வந்து பார்த்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து நீ வந்து பண்ணுறது வந்து புதுசாக இருக்குது, அதனால் ஏன் பெரியம்மா நீங்கள் வந்து வேலைக்கு போகிறது வந்து உங்களுக்கு வந்து புதுசாக தெரியலையா, எனக்குன்னு வந்து யாருமே இல்லடி, ஆனால் உனக்குன்னு வந்து குடும்பம் இருக்குது, உன் கணவர் இருக்கார், உன் பொண்ணு இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நீ வந்து வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சொல்ல வருது. ஆனால் எனக்காக வந்து யாரும் இல்லை, ஏன் அப்போ நாங்கள்லாம் எதுக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்க, அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் வந்து அதை வந்து நீ வந்து ஃபீல் பண்ணால் தான் வந்து உனக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து சொல்லிகிட்டு இருக்கவும், அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம விஜய் பண்ணது தாங்க வந்து அன்னபூர்ணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட்டே. அப்படியாப்பட்ட சர்ப்ரைஸான கிஃப்ட் வந்து கொடுத்தாரு. சம்பளத்தை வந்து வாங்கி அன்னபூர்ணி கையில் வந்து கொடுத்ததும் என் அம்மா கையில் வந்து நான் வந்து கொடுக்குறேன் சம்பளத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா கையில் வந்து கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க விஜயோட ஓனர் வந்து சொன்னதான் வந்து ரொம்பவே நல்ல விஷயம். சம்பளத்தை காசு யார் கொடுத்தாலையும் வந்து நீ முதல்ல எண்ணி பார்க்கணும், எண்ணி பார்த்துட்டு தான் வந்து நீ வந்து உன் பாக்கெட்டில் வந்து வைக்கணும் அப்படின்னெல்லாம் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணார். அந்த அட்வைஸ் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்தும். அதை வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை கடைசி வரையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மிக சிறந்த ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன். சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறேன். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 1940 1940இல் ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி வந்து நம்ம வந்து உங்களுக்காக வந்து சொல்ல வரேன். அது என்ன ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோசியல் சயின்ஸில் 9த்லேயோ இல்லை 10த்லேயோ வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து வரும். அது இல்லாமல் இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த பிசி எக்ஸாம், போலீஸ் எக்ஸாமுக்கு இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஈஸியான சிம்பிளான கொஷின் தான், இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இது மாதிரி வந்து நான் வந்து டெய்லியும் வந்து உங்களுக்கு ஒரு கொஷினை வந்து சொல்ல வரேன். என்ன கொஷின் இல்லை, கொஷினோட வந்து ஆன்சரை வந்து சொல்ல வரேன். நீங்கள் அதை போய் வந்து டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வர்றது. 1940ல் வந்து ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்னது நேஷ்னல் மூமெண்ட், இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்டில் வந்து வந்ததுங்க. அதை வந்து நீங்கள் வந்து போய் ப்ரீஃபாக வந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து தான் நான் வந்து சொல்ல வர்றது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.